அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், அதே மாதிரி டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் PGTRB zoology, physics, botany, chemistry, zoology, computer science, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடையாது, Commerce, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து Tamil medium and English medium ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியம் நோட்ஸு மெட்டீரியல் மட்டும் அப்டேட் ஆகும். English மீடியம்னா English மீடியத்தில் material plus test page update ஆகும். ரெண்டுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து சிலபஸ் மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க. சிலபஸ் வந்து மாற வாய்ப்பு இல்லை. வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அது மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். மேபி நோட்டிஃபிகேஷன் அப்போ சிலபஸ் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்போ அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து ஓல்டு சிலபஸ் இருக்குது, அதை நம்ம இப்போ ஹேண்டில் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 2 வருஷம் 2 இயர் கொஸ்டினாவது வந்து நம்ம மேக்கப் பண்ணணும். மேக்கப் பண்ணால் தான் வந்து ஈஸியாக நம்மளால் வந்து கொஸ்டின் மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கலாம். கொஸ்டினை பொறுத்த மட்டும் 2008, 2007, அதே மாதிரி 2016, 2019 இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாமே வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் அப்ரோச் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம மெட்டீரியல் எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் வழியாகவும் டெலிகிராம் வழியாகவும் தான் வந்து மெட்டீரியல் வந்து PDF ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக வந்து இஷ்யூ பண்ண போகிறோம். அதான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷன்லாம் நடத்துகிற மாதிரி இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெண்டுக்குமே வந்து மிகப்பெரிய டிஃப்ரெண்ட் எதுவுமே கிடையாது. ஆன்லைன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிலேயே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி கான்டெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு PGTRB physics, zoology இந்த ரெண்டு மேஜருக்குமே வந்து அட்மிஷன் வந்து நிறையா விழுந்துட்டு இருக்குது. அதாவது சுவாலஜியை பொறுத்த மட்டும் 50க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஃபிசிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 70க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து நல்லா ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இப்போவே வந்து எவ்வளோ காம்படிஷன் இருக்குது. கால்பர் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் ஹெவி காம்படிஷன் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்முடைய நாலேஜை வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்டேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சில நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே தெரியாமல் சும்மா வேஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே வாட்ஸ்அப்பில், டெலிகிராமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ வாட்ஸ்அப், டெலிகிராம் ரெண்டுலேயுமே வந்து ஆக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஆக்டிவாக இல்லை, எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் தான் இருக்கும். அதனால் அதை மைண்டில் வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட் பேஜ் படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். டெஸ்ட் பேஜ் போடாமல் எந்த ஒரு போட்டித் தேர்வுமே வந்து நம்மளால் வின் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் பாஸ் பண்ணால் கூட அவங்க ப்ராப்பராக வந்து டெஸ்ட் பேஜ் போட்டால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து வின் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சு டெஸ்ட் பேஜுக்கான ப்ராசஸ் என்னவோ அதை வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ரிவிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா must important. Syllabus, previous questions, அதே மாதிரி ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, யூஜியில் UG PG reference book test, then வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மாடல் டெஸ்ட் பேஜு, ரிவிஷன், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் வந்து ஃபாலோ பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து நல்லா ஒர்த்தஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து அவைலபிளாக இருக்கும். அதுக்குமே நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதையுமே வந்து நம்ம ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து 6 to 12 வரைக்கும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th book மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. 10th book மட்டும் படித்தா போதாது. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்குமே வந்து ஸ்கூல் புக்கு, தமிழ் புக்கை வந்து படிக்கணும். அதே மாதிரி சிலபஸில் யூஜி பிஜி இருந்துச்சு, அந்த டாபிக் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சிலப்பதிகாரம் இருக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் 6 to 12 வரைக்கும் எந்த புக்கில் இருக்கோ அதெல்லாம் படிக்கணும். அதே மாதிரி யூஜி லெவல், டிகிரி லெவல்லையுமே வந்து என்ன டாபிக் இருக்கோ அதையுமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம எந்தெந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து இஷ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா chemistry, physics, botany, zoology, history, geography, commerce, economics, அப்புறம் உடற்கல்வி தேர்வு. இந்த 8-10 மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே வந்து Tamil medium, English medium follow பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சேம் டைம் வந்து மெட்டீரியல் வந்து நம்ம பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வாட்ஸ்அப்பில் இஷ்யூ பண்ணுறோம். PDF format and soft காப்பியாக வந்து இஷ்யூ பண்ணுறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி குயிஸ் மாதிரி அப்டேட் பண்ணுறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 24x7 உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் எப்போனாலும் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும், அப்ரோச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை PGTRB யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.